Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் புரட்டாசி மாதம் ஸ்பெஷலாக ரொம்பவே சூப்பரான ஒரு Prasadam recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரவையை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய பெருமாள் கோயில் ஸ்பெஷல் ஜீரா தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த பிரசாதம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்பவே குறைவான பொருட்களை மட்டுமே வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம கோயிலையெல்லாம் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க இப்போ இந்த ஜீரா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ஜீரா பண்ணுறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் உருகினதும் நான் இங்கே மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நம்ம எப்பயுமே உப்புமாக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா வெள்ளை ரவை, அதுதான் சேர்த்துருக்கேன். இது வந்து கிராம் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ பாருங்கள், ரவை நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டுச்சுனாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ரவை அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. இது வெந்து வர்றதுக்கு அளவு சரியாக இருக்கும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இது மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரவை வந்து கட்டி தட்டாமல் ஒரே மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு இதை கைவிடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒருவேளை சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துருந்துச்சுன்னா கூட இது மாதிரி கரண்டியில் நல்லா அமுத்தி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். நான் வீட்டில் பெரிய சைஸ் கல்கண்டு இருந்ததுனால அது சேர்க்குறேன். இதுவே நீங்கள் டைமண்ட் கல்கண்டு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பெருசு பெருசாக இருக்கிறதையெல்லாம் ஒன்று ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமும் சேர்த்துடுங்க. இப்போ நம்ம எடுத்த ஒரு கப் ரவைக்கு அதே கப்பில் ஒரு கப் வெல்லமும் ஒரு கப் கல்கண்டும் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி நம்ம கொஞ்சம் அரைச்சி சேர்க்கிற போது அந்த வெல்லமும் கல்கண்டும் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். அதுக்காக தான். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரவையுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் ரவை வெந்து வர்றதுக்கும் அளவு பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ரவை நல்லா சாஃப்டாக வெந்து கெட்டியானதுக்கப்புறமா இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த கல்கண்டு வெல்லம் அதை உள்ள சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமான வெல்லம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லத்தில் ஏதாவது மண் தூசி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை உள்ள சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் இலகி தான் வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். பாருங்கள் இது மாதிரி.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா வெல்லமும் கல்கண்டும் நல்லா கரைஞ்சு ஜீரா வந்து கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு பிஞ்சளவுக்கு பச்சை கற்பூரத்தை இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்துடலாம். ஸோ பச்சை கற்பூரம் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, இது ஓவர் ஸ்மெல்லாக திகட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இது கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால அதுவே நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கேசரிக்கு சேர்க்குற மாதிரி நமக்கு முந்திரி திராட்சையும் தேவைப்படாது. அதே மாதிரி நெய்யும் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இதில் நம்ம ஏலக்காய் பொடி அப்புறம் பச்சை கற்பூரமெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த தெய்வீக மணத்தோட டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம பெருமாள் கோயில் ஜீரா சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் இணக்கமாக இருக்கட்டும். இது ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ஜீரா ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.